சமீபத்தில் அண்ணனின் கட்சியிலிருந்து வெளியேறிய சுபாதேவி என்ற நிர்வாகி தற்போது பகீர் தகவலை கிளப்பியுள்ளார். அந்த ஆடியோ விவகாரம்தான் தற்போது ட்விட்டரில் தீயாய் பரவுகிறது. நிருபர் ஒருவர் சுபாதேவியிடம் பேசிய உரையாடலை நீங்களே கேளுங்கள்.
ஹலோ மேடம், வணக்கம் மேடம்.
சொல்லுங்கள் சார்.
எதுக்கு மேடம் கட்சியிலேருந்து உங்களை எடுத்தாங்க? கட்சிக்குள்ளே என்ன பிரச்சனை?
சார், நான் வந்து கட்சியில் அடிமட்ட தொண்டர் சார்.
சரி
எல்லா வேலைகளையும் இருந்திருக்கேன் சார்.
சரி.
எம்சி தேர்தல், எம்எல்ஏ தேர்தல், எம்பி தேர்தல் எல்லாத்துலேயும் கஷ்டப்பட்டு நாயா பேயா உழைச்சிருக்கேன் சார்.
ம்.
ஆனால் இந்த எங்கள் ஊரில் இமாயுதுனா ஜமாயுதுனா ஒருத்தர் இருக்கார், முஸ்லீமு.
ஆ.
அவரோட அலப்பறை தாங்க முடியல சார். அவர் என்ன பேசுகிறார் தெரியுமா? கட்சி கூட்டத்துக்கு வந்துட்டு மாலியம்மாளை இனிமேல் கூப்பிடாதீங்க, மாலியம்மாலாம் ஒரு தலைவரே இல்லை, மாலியம்மாளை கூப்பிடக்கூடாதுன்னு கண்டிஷனே போட்டிருக்காரு சார்.
என்ன சொல்கிற? ஆ. அப்படியா? இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா மாலியம்மாவை யாருக்குமே பிடிக்காத கட்சிக்குள்ள?
அட ஆமாம் சார், பிசுறு அம்மா அந்த உசுறு ஆடி கேட்கலையா நீங்கள்? அதெல்லாம் உண்மை சார். அது மட்டும் இல்லை, மாலியம்மா வந்து இந்த பூக்கட்சிக்கு போக போகுது, அந்த மாலியம்மா கூட போகிறவங்களாம் ஓடி போயிருங்க அப்படி இப்படின்னு கட்சிக்குள்ளே இருக்க நிர்வாகியவே ரொம்ப அவதூறாக பேசுகிறார் சார்.
ஆ ஆ.
ரொம்ப தரக்குறைவாக பேசுகிறார் சார். ஒரு நாள் நான் கட்சி ஆஃபீஸ்க்குள்ளே போகிறேன், இதை பேசிக்கிட்டு இருந்தார். அப்போ நான் வந்து ஏங்க இப்படி ஒரு பெண்ணை பற்றி பேசுகிறீங்க, தப்பு இல்லையா அப்படி இப்படின்னு கேட்டேன். சார் உங்களுக்கு ஒரு மேட்ரு சொல்ல மறந்துட்டேன் சார்.
சொல்லுங்கள்.
இப்போ எம்பி தேர்தல் முடிஞ்சுல, ஒரு சீட்டு கூட வாங்கலைல்ல, எல்லாரும் வருத்தத்தில் தானே இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த ஜமாயுதீன் என்ன தெரியுமா சொன்னார்?
ஆ, என்ன சொன்னார்?
எலெக்ஷன் முடியட்டும் வாங்க நம்ம ஜாலியாக ட்ரக்கிங் போகலான்றார் சார்.
அப்படியா?
ஆ, எலெக்ஷனுக்கே காசு இல்லை, பிச்சை எடுக்கிறோங்கிறாங்க, உண்டியல் கொடுக்குறோன்றாங்க, எப்படி சார் ட்ரக்கிங்க்கு காசு வரும்? ஆ, இப்படி தான் கூப்பிடுவாங்களா கட்சிக்கு வர பெண்களை?
கரெக்டு தான் மேடம்,
ட்ரக்கிங் போகலாங்கிறார் சார், ட்ரக்கிங்கு.
கரெக்டு கரெக்டு. ஆ ஆ.
ஆ இப்படி நடக்குது சார், என்ன சார் செய்ய?
சரி மேடம், வேற என்ன நடந்துச்சு கட்சிக்குள்ள?
சார் இந்த அநியாயத்தெல்லாம் நான் கேள்வி கேட்டேன் சார். எனக்கு இதெல்லாம் பிடிக்கல, ஏங்க இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கேள்வி கேட்டேன் சார்.
ஆ
3 சிறுவண்டுகளை வச்சு என்னை அசிங்க அசிங்கமாக சோசியல் மீடியாவில் எழுதுறாங்க சார்.
ஆ. அப்படியா?
பச்சை பச்சையாக எழுதுறாங்க சார். பாலியல் சீண்டல் முதற்கொண்டு எல்லா அக்கிரமத்தையும் பண்ணுறாங்க சார். இந்த 3 பேரையுமே நோட் பண்ணி இவங்க கொடுத்த கமாண்ட்லேருந்து எல்லாத்தையும் பண்ணி அண்ணனுக்கே அனுப்புனேன்.
ஆ ஆ. அண்ணன் என்ன சொன்னார்?
அது ஏன் கேட்குறீங்க? இந்த ஜமாயுதீன்ல இந்த 3 பேரையும் அண்ணங்கிட்ட கூட்டு போய் தனித்தனியாக போட்டோ எடுத்து அவங்களுக்கு பதவி கொடுத்துருக்காரு சார்.
ஆ. ஆமாம். ஆ. இது கட்சிக்குள்ளையா?
ஆமாம்,
என்ன என்ன பதவி கொடுத்தாரு?
ஒரு ஆளுக்கு மேற்கு தொகுதி செயலாளர், மீதி 2 பேருக்கு நடுவன் தொகுதியில் இணை செயலாளர், துணை செயலாளர்.
ஆ.
இந்த அக்கிரமத்தை கேட்டிருக்கீங்களா சார்?
அப்படியா?
இன்னொரு மேட்ரு சொல்லவா?
சொல்லுங்க சொல்லுங்க.
திருச்சிக்குள்ளேயே ஒரு முக்கிய பிரமுகர் மேலே பாலியல் குற்றச்சாட்டு இருக்கு.
திருச்சிலையா?
ஆமாம், அது கூடிய சீக்கிரத்தில் வரும்.
யார் இது?
திருச்சியில் எங்கள் கட்சியில் யார் இருந்தாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியும், ரொம்ப பிரபலமானவர், சீக்கிரமாக சிக்குவார்.
ஆ.
அப்போ பாருங்க, நான் பேர் சொல்ல விரும்பலை.
சரி சரி மேடம், சரி.
அப்புறம் சார் எங்கள் ஊர்லேயே கடலூர்லேயே ஒரு ஆள் நல்லா வேலை செஞ்சார் சார். இப்போ பூ கட்சிக்கு போயிட்டார் சார் அவர் பேருக்கு கந்தசாமி.
யார் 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 இது பூ கட்சிக்கு போனது?
ஓ ஓகே ஓகே.
அவர் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் கட்சிக்காக செலவு பண்ணி இதில் ஏதாவது வாங்கிடலாம்னு நினச்சாரு.
ஆ
பாவம் மண்டையில் மிளகா அரைச்சி ஏமாற்றி விட்டாங்க அண்ணன் தம்பிங்க எல்லாம் சேர்ந்து.
அப்படியா? கட்சிக்காக கட்சி எதுவுமே பண்ணலையா அவருக்கு?
ஆமாம், இப்போ பூ கட்சிக்கு போயிட்டார் சார் அவர்.
ஓ ஓகே ஓகே.
என்னத்தான் செய்ய, இன்னும் எத்தனை பேர் இல்லை பாவம் மண்டையை கழுவி இருக்காங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? அதெல்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது சார். இதை பற்றி அண்ணன்ட்ட நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்தா அண்ணன் டேபிள் மேலே அந்த பேப்பரை பார்த்துட்டு அப்படியே லைட்டாக தள்ளி விட்டு பார்த்துக்கலாம் விட்றா அப்படின்னு சொல்லிடுவாராம் சார்.
ஆ
அது மட்டும் இல்லை, இப்போ நாங்களாம் ஏன் அப்பயே பேசலைன்னா, எங்களுக்கெல்லாம் இவங்களாம் நம்பிக்கையான ஆளுங்க யார் இந்த ஜமாயுதுன்னு நாங்கள் பேசுனா அமைதியாக இருப்போம்.
ஆ ஆ ஆ
ஆனால் அவர் ரெக்கார்டு போட்டு வச்சுட்டு எங்களை மிரட்டினார் சார்.
அப்படியா?
இப்படிலாம் நடக்கும் தெரிஞ்சிருந்தால் நாங்கள் ரெக்கார்டு போட்டிருப்போம், கிளி கிளி கிழிச்சிருந்துருப்போம் சார்.
கரெக்டு.
நானே வேதனையில் இருக்கேன் சார், அதான் கம்மியாக பேசுகிறேன். நான் வைக்கட்டுமா?
சரி சரிம்மா சரிம்மா.
Okay sir.
ஆ.
அது மட்டுமின்றி நாகை மாவட்டத்தில் மாலியம்மாளை சந்தித்த அண்ணன் அவரிடம் போய் பேசி சமாதானம் செய்துள்ளார். உன்னை நான் பிசிறு என்று திட்டவில்லை, அந்த ஆடியோ ஒரு AI போலியாக உருவாக்கப்பட்டது என்று சமாதானமாக பேசியுள்ளார் நமது அண்ணன். இதையெல்லாம் நீ நம்பாதே என்று ஆறுதலும் கூறியிருக்கிறார். இதற்கு பிறகு மாலியம்மாள் தனக்கு நெருக்கமானவரிடம் இதை சொல்லி வருத்தப்பட்டிருக்கிறார். அண்ணன் என்னிடமே பொய் பேசுகிறார், நான் தெரியாமல் சொல்லிவிட்டேன், என்னை மன்னித்துவிடு தங்கை என்றால் இதை நான் மறந்திருப்பேன். ஆனால் என்னிடமே அது AI audio என்று கூறி என்னை சமாதானப்படுத்த முயற்சிக்கிறார் என்று வேதனையாக கூறியிருக்கிறார் மாலியம்மாள். அது மட்டுமில்லாமல் அண்ணன் என்னை இன்னும் பைத்தியமாகவே நினைக்கிறார் என்றும் வேதனையாக கூறியிருக்கிறார். இது மட்டுமின்றி சமீபத்தில் அண்ணன் பத்திரிகையாளர்களை சந்தித்து பேசும்போது, நான் தற்போது பார்க்கும் சிறந்த புத்திசாலியான அரசியல்வாதி யாரென்றால் எடப்பாடி என்று கூறியிருந்தார். ஆனால் இதே அண்ணனின் வாய்தான் சில மாதங்களுக்கு முன்னால் என்ன பேசியிருந்தது தெரியுமா?
நம்ம என்ன கேட்குறோம், நீங்கள் நேர்மையாளர் தானே, நீங்கள் நேர்மையாளர், நீங்கள் ரொம்ப உண்மையானவர் அப்படின்னா அதிமுக சொத்து பட்டியலெல்லாம் ஏன் வெளியிடுறதில்ல? அதிமுக அமைச்சரில் 7 அமைச்சர் மேலே சிபிசிஐடி வழக்கு இருக்குது, சிபிஐ வழக்கு இருக்குது, அவங்களுக்கு ஊழல் குற்றச்சாட்டு இருக்குது. அந்த குற்றச்சாட்டை பற்றி நீங்கள் ஏன் பேசுறதில்ல? அதை பற்றி பட்டியலை ஏன் வெளியிடுறதில்ல? நேர்மையானங்கிறது நடுநிலையாக இருக்கணும், ரெண்டு பக்கமும் வெளியிடணும். நீங்கள் அதை விட்டுட்டு ஒரு அதிமுகவில் இருக்கிற எல்லாரையும் புனிதராக்கிறதுக்கான வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா எப்படி? ஏன்னா நீங்கள் கூட்டணி வச்சுருக்கீங்க.
இப்போது அண்ணனுக்கு இதெல்லாம் பெரிய பிரச்சனையே கிடையாது. இதை தாண்டி மிக பெரிய பிரச்சனை ஒன்று அண்ணனுக்கு காத்திருக்கிறது. அது என்னவென்றால், அண்ணன் மீது PCR வழக்கு பதிவு செய்ய மாநில SC ST ஆணையம் உத்தரவு கொடுத்துள்ளது. தற்போது அண்ணனுக்கு தலையே சுற்றுவதாக தம்பிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். அந்த மாட்டு தண்ணியை வையே, வரப்போ தண்ணி ஊத்து, தண்ணி ஊத்து. ஆ
என்ன மாமா?
ஏ மாப்பிள, என்ன நீங்க திடீர்னு வந்துட்ட ஊர் பக்கம் சொல்லாம கொள்ளாம?
அப்படியே வந்து பார்த்துட்டு போகலாம்.
நல்லா இருக்கியா? வீட்டில் நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்கோம், நல்லா நல்லா இருக்காங்க.
எவ்வளவு தூரம் தொலைவுல இருந்து வந்திருக்கியா சொல்லாம கொள்ளாம?
ஆமாம் ஆமாம், நம்ம ஜனங்களை பார்த்து போலாம் தான் வந்தோம்.
சரி இரு இரு, நீ முதல்ல சாப்பிட்டு கூல்ட்ரிங்க்ஸ் குடி முதல்ல, அப்புறம் சாப்பிடுவான். கூல்ட்ரிங்க்ஸ் குடி.
ஆமாம்மா, அதெல்லாம் எதுக்கு மாமா?
இரு, பெரியவன் டவுனுக்கு தான் போயிருக்கான், அவன்கிட்ட போய் நான் போய் கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வர சொல்றேன்.
ஆ
இங்கே இரு, நான் போயிட்டு சொல்லிட்டு வரேன்.
சரி சரி சொல்லுங்க.
ஆ சரியா?
ஆ ஏமாம்மா இங்கே இருந்தா சொல்லலாம், டவுனில் தானே இருக்கான்.
என்ன அதான் அதுதான் சொல்ல போறேன்.
அது ஏன் நீங்கள் ஏன் போறீங்க?
அதுதான் இங்கிருந்தா சொல்ல போறேன், இங்கிருந்தா சொல்ல போறேன். இரு வரேன், இரு வரேன்.
என்ன மரத்து மேலே ஏறுறாரு?
ஏய் மௌன, டேய் இந்த மாப்பிள்ளை வந்திருக்கடா ஊர்ல இருந்து, ஒரு கூல் ட்ரிங்க்ஸு. கூல் ட்ரிங்க்ஸா? கூல் லிப் இல்லடா, கூல் ட்ரிங்க்ஸு, கூல் ட்ரிங்க்ஸ். ஆமா வாங்கிட்டு வா, வாங்கிட்டு வா, வாங்கிட்டு வா. ஏ வரட்டு வா, வரட்டு வா. ஆ சொல்லிட்டேன்.
என்ன என்ன மாமா மேலே ஏறி இறங்குறீங்க?
அதான் அப்படிதான் அப்படிதான் மாமா.
ஆ ஆ ஆ
மக வர இப்போ இங்கே ஊர்ல தான் படிக்கிறா. நீ வந்திருக்கனா சந்தோஷப்படுவா, மாமா வந்திருக்கனா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ இந்த மகட்டையும் போய் சொல்லிட்டு வந்துடுறேன், சீக்கிரம் வந்துரு இன்னைக்கு ஒரு நாளுன்னு.
ஏ வரப்போ வரட்டுமாம்மா.
இரு இரு போய் சொல்லிட்டு வந்துடுறேன்.
எங்கே போறீங்க இப்போ?
அவன் சொல்றதுக்கு ஆமா இங்கே இரு வரேன்.
சொல்றதுக்கா? ஏ மாமா மரமா.
மாப்பிள மாவுல மாவுல, ஆ மாமா வந்திருக்காருமா ஊர்ல இருந்து. ஆமாமா மாமா மாமா வந்திருக்காரு, கேக்குதா? ஆ வந்துரு, சீக்கிரம் வந்துரு, சீக்கிரம் வந்துரு, சரியா? சீக்கிரம் வந்துரு. ஆ ஓகேடா ஓகேடா. ஆ புரியுமா மாப்பிள?
ஏ மாமா பார்த்து மாமா.
ஆ ஆமா நல்லா இருக்கீங்களா மாப்பிள? எல்லாம் சாப்பிட்டு ஆ வரோம், நல்லா பார்த்துக்கலாம்.
இது நல்லா இருக்கா மாமா?
ம்
ஆ இந்த ஊரில் தான் தங்கச்சியை கொடுக்கலான்னு இருக்கோம் மாமா.
அப்படியா?
ஆ சரி, சின்ன என்ன மாமா பண்ணுறான்?
சரி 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 சரி. ஆ சின்னவன் மேலே படிக்கிறான்.
மேலே படிக்கிறானா?
அம்மா
பரவாயில்ல பரவாயில்ல. இத்தனோண்டு பார்த்தோம் மாமா, மேலே அந்த அளவுக்கு வளர்ந்துட்டானா அவன்?
ஆமா இப்போ இத்தனோண்டு தான் 10வது படிக்கிறான்.
ஆ பத்தாவதா?
ஆ
ஓ மேலே படிக்கிறான். நீங்கள்
அதான் மேலே படிக்கிறான்.
என்ன மாமா புரியல?
அவனுக்கு ஏதோ ஆன்லைன் கிளாஸாமா, அந்த மேலே அந்த கலையில் உட்காந்து படிக்கிறான் பாரு, அதான் அங்கே தான் படிக்கிறான்.
ஆ ஆமா. ஏ மருமகனே, என்ன மாமா குடும்பத்தோட மேலே மேலே ஏறி இறங்குறீங்க என்ன?
ஆ அது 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 ஒரு காரணம் இருக்கு மாப்பிள்ள தான்.
ஏ ஆ
பொண்ணு வீட்டுல இருந்து வந்திருக்காங்க, பெரியவனுக்கு பொண்ணு பார்க்குறோம் கூப்பிடுறாங்க பாரு. ஒரு நிமிஷம் நான் பேசிட்டு வரேன், ஒரு நிமிஷம்.
சரி,
ஆ சொல்லுங்க. ஆமா பொண்ணு பொண்ணு என்னைக்கு பார்க்க வரீங்க? ஆமா ஆமா வரீங்களா? பௌர்ணமி வராதீங்க. ஆ சரி சரி. ஆமா மாப்பிள்ளைக்கு எதுவுமே இல்லை, தோசைலாம் இல்லை. ஆ சரி வந்துருங்க. ஆ வந்துருங்க வந்துருங்க. சரி. ஆ புடி புடி மாப்பிள்ள. அப்பா மாப்பிள்ள ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எதுக்கு மேலே மேலே ஏறி இறங்குறாரு? ஆ ஆ
நான் சிக்கனுக்கு சொல்லியிருக்கேன், டவுன்ல இருந்து அவன் வரும்போது சிக்கனை வாங்கிட்டு வந்துடுவான், சமைச்சு சாப்பிட்டு போயிடுவான்.
ஆ இப்போ சிக்கன் சொல்றது மேலே ஏற போறா.
ஆ
ஓ எதுக்கு இப்போ நீ மேலே மேலே ஏறாத காரணத்தை சொல்லுமா எனக்கு.
அது ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, இந்த இது டவர் நம்ம ஊரில் கிடைக்காது, கோபாலப்பட்டி திண்டுக்கல்ல.
ஆ
அது எல்லாரும் அங்கே பாரு, அந்த வீட்டில் பாரு, பரமேஸ்வரன் பாரு, எங்கே இருக்கான் பாரு, மேலே நிற்கிறாரா?
ஆமா மேலே நிற்கிறாரு. ஆமா
செல்லூர் பாரு, செல்வராஜ் செல்வராஜ் எங்க இருக்கான் பாரு.
மேலே
ஆ அங்கே பாரு பாரு, சுரேஷ் பாரு, அவனோட ஏறுறான் பாரு.
இந்த ஊர்ல ஃபோன் பேசணும்னா நான் மாடி மேலே போய் தான் பேசணும்,
டவர் இல்லை மாப்பிள்ள, டவர் கம்பம் கட்ட மாட்டாங்க மாப்பிள்ள, பெருந்தொல்லையா இருக்கு.
மரத்தில் ஏறி தான் பேசணும்.
ஆமா நீ இங்க இரு, நான் போயிட்டு சிக்கன் சொல்லிட்டு வரேன்.
நில்லு நில்லு. இந்த ஊருக்கு வேற என் தங்கச்சை கட்டி கொடுக்கணும்னு நினைச்சேன். என் தங்கச்சை கட்டி கொடுத்து நான் ஃபோன் அடிக்கிறேன்னா என் தங்கச்சி மரம் ஏறிக்கிட்டு தான் இருக்கணும். இது டிஜிட்டல் இந்தியா, எல்லா இடத்துலையும் டவர் கிடைக்குது. வாங்கயா நீனும் ஊரும்.
4 வாட்டி மரம் ஏறினா பழகிடுவாரு மாப்பிள்ளையா, கோவப்படுறாரு தெரியலையே.